இன்றைக்கி டே 16 மேஜிக் புக்கில் டே 16 ப்ராக்டிஸ் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாயாஜாலமான உடல் ஆரோக்கியம் தான் வந்து பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியம்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலான நேரங்களில் நம்ம ஆற்றல் அதிகமாக இருக்குது, உடம்புல ஒரு நிறைய நிறைய சக்திகள் நிரம்பி இருக்குது, நான் ரொம்ப ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு நம்மளை அடிக்கடி நம்ம வந்து நம்மளை நம்மளே வந்து நிறையா மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஆத்தர் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டாப்பிக்கில் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிறப்போட உரிமை அப்படின்னு வந்து ஆத்தர் வந்து இதை வந்து சொல்கிறாங்க. பலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மள பலரும் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல தீராத நோய்களோடும் ஏதாச்சும் உடல் உபாதைகளோட மனச்சோர்வு அடைகிறது, மனநோய் கூட மன வருத்தத்தைப்படுறது, இந்த மாதிரி பல்வேறு கீழ்மட்ட நிலையில தான் நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து நம்ம வச்சுருக்கோம். யாருமே 100% பர்ஃபெக்டாக நம்ம பாடியை வந்து மெயின்டைன் பண்ணுறோன்னா மேபி 100ல் யாராச்சும் ஒரு 10% இருக்கலாம். ஒரு 90% பார்த்திங்கன்னா நம்ம யாருமே நம்ம பாடியை கேர் பண்ணிக்கிறதே இல்லை. தலைவலியாக அது வலிச்சிட்டு போகுது, கால் வலியாக அது இருந்துட்டு போகுது, உடம்பு குண்டாயிடுச்சா பரவாயில்ல, அது இப்போ எப்படி தெரியுமா சொல்லி நம்ம மனசை தேத்திக்கிறோம், இப்போ என்ன நான் அழகு போட்டிக்கே போக போகிறேன் அப்படின்னு ஒரு டயலாக் வேறு நமக்கு நம்மளே விட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம உடம்பை பற்றி நமக்கு வந்து அக்கறையே இருக்கிறதே கிடையாது. இப்போ உடல்லையும் சரி மனதளவுலையும் சரி நம்ம முழுமையான ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம வேகமாக செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நன்றி உணர்வு. நன்றி உணர்வு மூலமாக நம்ம இழந்த ஆரோக்கியத்தை கண்டிப்பாக மீட்டெடுக்க முடியும். நம்மளோட நன்றி உணர்வு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மாயாஜால சக்தி. இந்த நன்றி உணர்வு என்ன பண்ணுதுன்னா உங்களோட உடலுக்கும் உங்களோட மனதிற்கும் வந்து இயல்பாக பாஞ்சு உங்களோட பழைய ஆரோக்கியத்தை வந்து கண்டிப்பாக மீட்டெடுக்க வந்து உதவுது. இப்போது நீங்கள் உடல் ரிலேட்டடாக என்ன பிரச்சனையில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஊட்டச்சத்து எடுத்துக்கிட்டாலும் சரி, ப்ரோட்டீன்ஸ் சாப்பிட்டாலும் சரி, டேப்லெட் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, அது கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்க வேண்டிய கண்டிப்பான ஒரு உணர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது நன்றி உணர்வு தான். அதை நீங்கள் சாப்பாடு மாதிரியே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை எண்ணங்களாக வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, டாக்டர்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்கள் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டோங்க, இதுக்கப்புறம் நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்குங்க. நிறையா இடத்துல நம்ம இந்த வார்த்தைகளை வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அந்த இடத்துல நம்ம என்னென்ன ப்ரேயர் பண்ண முடியுமோ அந்த ப்ரேயர் எல்லாமே நன்றி உணர்வு சம்மந்தப்பட்டது தான். நன்றி உணர்வு இல்லாமல் அதை கண்டிப்பாக மீட்டெடுக்க முடியுமானா தெரில. நம்ம சாப்பிட்ற மருந்து எல்லாமே டக்குன்னு நோயை குணப்படுத்துன்னு நினைக்கிறீங்களா? நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை, டாக்டரை பார்த்தாச்சு சொல்லிட்டாங்க, அடுத்தது நம்ம வந்து டேப்லெட் சாப்பிட்றோம் சரியாக போயிடும் நம்ம நம்புறோங்களா, நம்பித்தானே அந்த மாத்திரையை வந்து சாப்பிட்றோம், நம்பித்தானே அவங்க கொடுக்குற விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துக்கிட்டு ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி தாங்க நம்ம வந்து நன்றி உணர்வையும் வெளிப்படுத்த போகிறோம். உங்கள் உடல் உங்களுக்கு எப்படி வேணும், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இதுக்கப்புறம் எப்படி மாற்ற போகிறீங்க, இதை பற்றின நன்றி உணர்வு, இதை பற்றி நமக்கு ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு பற்றி தான் இந்த புக்கில் இன்றைக்கி ப்ராக்டிஸில் இந்த புக்கில் வந்து ஆத்தர் வந்து சொல்லியிருக்காங்க நமக்கு.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். நம்மளோட உடலோட பாடி ஸ்ட்ரக்சர் பற்றி யாராச்சும் ஒருத்தர் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்ம மனம் வந்து விரக்தி அடைஞ்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், எதாக இருந்தாலும் சரி திரும்ப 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 நம்ம உடலை பற்றி நாமளே குறை கூறிட்டு தான் இருப்போம். இந்த குறை கூறிட்டே இருக்கிறது என்ன ஆகுன்னு நினைக்கிறீங்க? ஜென்ரலி ஈர்ப்பு விதியின் பிரகாரம் என்ன ஈர்க்கிறோமோ அதுதானே திருப்பி நமக்கு வந்து வரும். அப்போ நம்ம உடல் திருப்பி திருப்பி நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நான் குண்டாக இருக்கேன் குண்டாக இருக்கேன், இப்படி உடம்பு ஆயிடுச்சே ஆயிடுச்சேன்னா உடம்பு மறுபடியும் ஈர்ப்பு விதி என்ன எப்படி செயல்படும்? நீங்கள் என்ன நோக்கி சொல்கிறீங்களோ அதே தானே திருப்பி திருப்பி ஈர்த்து கொடுக்கும். திரும்ப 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 அதே தானே நடக்க போகுது. நோய்வாய் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், நான் ஆரோக்கியமாக இருக்கேன் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் ஒல்லியாயிட்டேன் ஒல்லியாயிட்டேன், நீங்கள் அந்த மாதிரி ஃபீலிங் மனசுக்குள்ளே கொண்டு வந்து சொல்லாமே, கொண்டு வந்தாவே உங்களோட ஈர்ப்பு விதி கண்டிப்பாக மாற்றம் தானே. இது நிறையா சயின்ஸ் ரிசர்ச்லாம் இதை வந்து ப்ரூஃப் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்றைக்கி ப்ராக்டிஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டெப்ஸாக வந்து பிரித்து வந்து வச்சுருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் என்ன நடக்குச்சு, இப்போ நிகழ்காலத்தில் உங்கள் உடம்பு என்ன பண்ணிகிட்ருக்கு, அண்டு then ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகுதுன்னு 3 செக்மெண்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போது நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்குங்க. உட்காந்ததுக்கப்புறம் நீங்கள் இளமை காலத்தில் ஒரு 10-12 வயசுக்கு அப்புறம் தான் நமக்கு மோஸ்ட்டாக ஞாபகம் வரும். 10 வயசுக்கு முன்னாடி ஞாபகம் வராது. ஒரு 12-13 வயசுலேருந்து பிஃபோர் மேரேஜ் வரைக்கும், இல்லாச்சும் உங்களுக்கு ஒரு 20-35 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களோட உடல் எப்படி இருக்குச்சு, ஒரு 12-15 வயசுலேருந்து நீங்கள் ஒரு 20-28 வயசு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட உடல் எப்படி இருக்குச்சு, உங்கள் உடல் மூலமாக நீங்கள் என்னென்னலாம் சாதிச்சிங்க அதை நினச்சி பார்த்து அதில் சிறப்பான அம்சங்கள் 3 அம்சங்கள் எழுதி அதுக்கு வந்து நீங்கள் நன்றியுணர்வு வந்து வெளிப்படுத்துங்க. முதல்ல எழுத வேண்டியது நீங்கள் கடந்த கால லைஃப்பில் நீங்கள் ஏதாச்சும் ஓட்டப் போட்டியில் கலந்துருக்கலாம், ஏதாச்சும் குழு விளையாட்டு போட்டிகளை கலந்துருக்கலாம், நீங்கள் சிலம்பாட்டம் செஞ்சுருக்கலாம், கராத்தே அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் பெல்ட் வாங்கியிருந்துருக்கலாம். எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் எவ்வளோ எனர்ஜியாக இருந்திருப்பீங்க. ஒவ்வொரு ஆக்டிவிட்டி ஒவ்வொரு செயலை செய்யும்போது நீங்கள் எவ்வளோ ஆற்றல் மிக்கவங்களாக வந்து செயல்பட்டே இருந்திருப்பீங்க. அதை நினச்சி நீங்கள் வந்து ஒரு 3 விஷயங்கள் உங்கள் உடம்புலேருந்து நீங்கள் என்னென்ன வேகமாக இருக்குச்சு, உங்கள் இதய துடிப்பு எப்படி இருக்குச்சு, உங்கள் கை கால் எப்படி இருக்குச்சு, உங்கள் முகத்தோற்றம் எப்படி இருக்குச்சு, உங்கள் கூந்தல் எப்படி இருக்குச்சு, ஒவ்வொன்றா நினச்சி ஒரு 3 விஷயங்கள் கடந்த காலத்தில் நடந்த ஒரு 3 விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நன்றி உணர்வு வந்து வெளிப்படுத்துங்க. அது என்ன சக்ஸஸ் ஆனீங்களோ அதுக்கு வந்து நன்றி உணர்வு வந்து வெளிப்படுத்துங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரெசன்ட் லைஃப்பில் உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, ப்ரெசன்ட் லைஃப்பில் இருக்குது அப்படின்னா 2 நாளைக்கு ஒருக்கா தலை வலிக்குது, 3 நாள் கழிச்சு தலை வலிக்குச்சு, நேற்று கை வலிக்குச்சு கால் வலிக்குச்சு, அது பிரச்சனை இல்லைங்க.
இப்போ ப்ரெசன்ட் லைஃப்பில் நீங்கள் மீள முடியாத எதில் இருக்கிறீங்க? நாள் படர்ந்து தொடர்ந்து டயபெட்டிக்கில் இருக்கிறீங்களா? நாம் ஒரு சின்ன ஏதாச்சும் ஒரு கை கால் உடஞ்சிருச்சு, அது என்ன சரி பண்ண முடியாமல் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறீங்களா? உங்களுக்கு தொடர்ந்து கால் வலி இருக்கா? இது கரண்ட் சுச்சுவேஷன். கரண்ட் சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கு வந்து நோய் வந்து எழுதிட்டு அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரெசண்ட்டாக இருக்கிற அதில் கரண்ட்டில் எழுதிக்கிறத வந்து எழுதிட்டு என்ன தீர முடியாது இருக்குதோ அது எழுதிட்டு அது சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நன்றி வந்து வெளிப்படுத்திக்கங்க. எல்லாத்துக்கும் மேலே ப்ரெசண்ட்டாக இப்போ உங்களுக்கு ஆரோக்கியத்தில் என்னென்ன உடல் உறுப்புகள் இயங்கிட்டு இருக்குங்க, கை, கால், மூக்கு, வாய், ஹார்ட்டு எல்லாமே, லங்ஸு, கிட்னி எல்லாமே இயங்கிட்டு தான் இருக்குது. ப்ரெசண்ட்டில் ஆரோக்கியமாக இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குமே இதில் வந்து நீங்கள் நன்றியை வந்து வெளிப்படுத்துங்க. அடுத்தது வந்து ஃப்யூச்சர், எதிர்காலத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? எதிர்காலத்தில் நினைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்றியை வந்து வெளிப்படுத்தணும். எனக்கு வந்து இப்போ ப்ரெசண்ட்டில் நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கு எந்த ஒரு வலியுமே எந்த ஒரு நோயில் உடல் உபாதைகளே இல்லை அப்படின்னா சிறப்பாக இயங்கிட்டு இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் நீங்கள் சிறப்பாக ஒரு 5 உறுப்புகளுக்கு வந்து எழுதி அதுக்கு நன்றி வெளிப்படுத்திடுங்க. ஃப்யூச்சரில் எழுத போகிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் எனக்கு என்ன எழுதுறதுன்னு தெரியலன்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரெசென்ட்டாக நல்லாயிருக்கு அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களோட கண் பார்வை கொடுத்து நீங்கள் நன்றியை வந்து வெளிப்படுத்துங்க. ஏன்னா நம்ம 40 வயசுக்கு மேலே ஆகிட்டோம் அப்படின்னா நார்மலாகவே சொல்லுவாங்க, சாலாச்சாரம் கட்டிச்சு கண்ணில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பார்வைகள் மங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொடர்ந்து நம்மளுக்காக கண் பார்வை வெளிச்சம் கொடுத்துட்டே இருக்கிற நம்ம கண்ணுக்கு நன்றி உணர்வு வந்து வெளிப்படுத்துங்க. நீங்கள் ப்ரெசென்ட்டில் ஏதாச்சும் நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் எப்படி எழுதுறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்போவுமே 13க்கு மேலே இருக்குன்னு சொல்லுவாங்க. 13 to 16 வரைக்கும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ப்ரெசென்ட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து 10 தான் ஹீமோக்ளோபின் லெவல் இருக்குது அப்படின்னா எனக்கு ஹீமோக்ளோபின் லெவல் அதிகமாகிடுச்சு அப்படின்னு வந்து ப்ரெசென்ட்டில் எழுதுங்க. ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா 10 விட அதிகமாகிருக்குன்னு எழுதுங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஆரோக்கியம் எனக்கு கிடச்சிருச்சு, எனக்கு ஹீமோக்ளோபின் லெவல் 13 விட அதிகமாக இருக்கிறதா எழுதுங்க. நம்பர் கவுண்டிங் வந்து முக்கியம். ஒவ்வொரு வாட்டியும் அந்த நம்பர் வச்சு எழுதுங்க. 13 விட அதிகமாக இருக்குன்னா எனக்கு 14 15 பாயிண்ட் வந்து எனக்கு ஹீமோக்ளோபின் லெவல் ஏறி இருக்குது, நன்றி அப்படின்னு வந்து நன்றி உணர்வு வந்து வெளிப்படுத்துங்க. என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ரெசென்ட்டில் இப்போ இருக்கிறதுக்கு எழுதுங்க, ஃப்யூச்சரில் என்னவா மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து எழுதுங்க. அப்படி இல்லை ப்ரெசென்ட்டில் வந்து நீங்கள் ஒரு 80 கிலோ இருக்கிறீங்க, ஃப்யூச்சரில் வந்து இன்னும் கொஞ்ச நாள் 60 கிலோவாக மாற்ற போகிறீங்கன்னா எழுதுங்க. ப்ரெசென்ட்டில் இருக்கிற 80 கிலோ வெயிட்டுக்கு வந்து நீங்கள் நன்றின்னு சொல்லி எழுதுங்க. ஃப்யூச்சரில் எழுதும்போது என்ன எழுதுவீங்க? 60 கிலோ உடம்பு வெயிட்டாக வந்து மாறினதுக்கு வந்து நன்றின்னு சொல்லி எழுதுங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆரோக்கியத்தை வந்து வெளிப்படுத்தி வந்து எழுதுங்க. கடந்த காலத்தில் எழுதுறீங்க, நிகழ்காலத்தில் எழுதுறீங்க, எதிர்காலத்தில் எழுதுறீங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய 10 உடலுக்கு நன்றி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 உடம்புல இருக்கிற பார்ட்ஸுக்கு வந்து தான் நம்ம நடந்த செயல்களுக்கு தான் நாம் வந்து நன்றி சொல்ல போகிறோம். இன்றைக்கி நான் செய்ய வேண்டிய அஃபர்மேஷன் வேர்டை வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் அப்படியே பார்த்து அதை பயன்படுத்திக்கங்க. நன்றி.